நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சுவையாக குடிக்கிற பதநீருக்கும் கடலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. கடலில் கிடைக்கிற சிப்பியை பயன்படுத்தி தான் இந்த சுண்ணாம்பு தயாரிப்பாங்க. சுண்ணாம்பு தடவுனா தான் பதநீர், சுண்ணாம்பு தடவலைன்னா கல். கடலில் இறந்து கரை ஒதுங்குது இல்லையா சிப்பி, இதுகளை எடுத்துட்டு வந்து சுண்ணாம்பு சூளன்னு ஒன்று ரெடி பண்ணுவாங்க. ஒரு அடுப்பு மாதிரி இருக்கும், அதில் வச்சு சுட்டு அதுக்கப்புறம் தான் சுண்ணாம்பு ரெடி பண்ணுவாங்க. நீங்களே பாருங்கள். பனையேறிகள் பனை சீவுறதுக்கு பயன்படுத்துகிற சுண்ணாம்பு சிப்பிலேருந்து அப்படியே வருமா?
ஆமாம், சிப்பிலேருந்து வச்சு ஊற வச்சு இது வைக்கணும்.
வாங்கிட்டு வந்து தண்ணி தெளிச்சு வச்சிருக்கீங்களா அப்படியே?
தண்ணி தெளிச்சு வச்சா தான் அப்புறம் ஆவி வரும்.
இப்போ ஆவி குபு குபுன்னு வரும் பாருங்க. கொஞ்சம் மொத்தத்தில் கை ஓட்ட முடியாது.
தண்ணி தெளிச்சு அப்படியே ஒரு பானையில மாத்துனாங்க அப்படின்னா இந்த சிப்பி சுண்ணாம்பா மாறிடுது.
அப்புறம் அப்படி பார்த்து
தண்ணி பட பட அந்த ஹீட்ல அப்படியே பொடியாகுதோ?
ம்.
இது எப்படி அந்த நம்ம சுண்ணாம்பு அடுப்பு வச்சு பண்ணுவோமே அது மாதிரி தானே ஐயாமா பண்ணுவாங்களே அது காளவாசல்.
அதே தான் காலவாசல் தான். அதில் வச்சு கொண்டு வர்றது. இன்னும் தண்ணி தெளிக்கணுமா? சரி சரி சரி. இதில் கிடக்குன்னு வடிச்சு போடுங்க. ஆவி வந்து மூஞ்சில் அடிச்சு இப்போ வரும் ஆவி.
இப்போ பாருங்க வந்தது
மூஞ்சில் அடிக்கணும்.
இந்த மண்பானை மூடி வச்சாங்க. இதுல இருந்து ஆவி சரசரன்னு வந்து அப்படியே சுண்ணாம்பா மாறிடும். அது
கேஸ் மாதிரி வரும். கிளம்பு.
சவுண்டு கேக்குதா? கேஸ் மாதிரி அடிக்கும் பாருங்க. அப்பா, கேஸோட பயங்கரமா இருக்கும் போலயே.
நீ வேற கிட்டத்தட்ட வந்து அவங்க
பள்ளி விழுந்துருச்சு ஓடுது. பதனிக்கு சுண்ணாம்பு இப்படிதான்.
ம்.
காளவாசல் வரைக்கும் நம்ம பாத்துருக்கோம்ல, இதுக்கப்புறம் நம்ம பார்த்தது இல்லை. காளவாசல் எங்க ஐயம்மா பண்ணுவாங்க, அதை பார்த்துருக்கோம்.
மூஞ்சில பார்த்துக்க மாட்டேன். ஐயா அம்மா வச்சுமில்ல தானே நிற்கும்.
இப்போ அதை அடிச்சு பார்த்தா சுண்ணாம்பு ஆயிரும்.
அப்படியே ஆவி வந்து அதுவே இதாயிருது.
ம். கையெல்லாம் போட முடியாது, பொத்து போயிடும். சரி, இதை மூடி.
அதை வந்து நிற்கிறீங்களா?
ஆமாம், அதை வந்து கொடுங்க. அடை பிடிச்சிட்டு வரேன்.
அவ்வளோதான், தெரிஞ்சிச்சு.
ம்.
நல்ல டெக்னிக்கா இருக்கே. அவ்வளோதான், சிப்பி சுண்ணாம்பா மாறிடுச்சு. கொதிக்குது மாமா அது.
அதான் குதிக்கும். எவ்வளோ சூடில் இருக்காரு பெரிய மாதிரி.
ஏ அப்பா, இதை தடவுனாதான் சுண்ணாம்பு பயணி, தடவலைன்னா கல்லு பயணி.
ம். கல்லாயிரம் டைம்.
ஆமா,
அதில் பவுடர் இருக்கு. இன்னும்
அவ்வளோ ஹீட் இதில்.
ம்.
ஓகே. இப்போ நாங்கள் தயாரித்த சுண்ணாம்பு தான் கல்லை பதநீராக மாற்றுது, பதநீரை சுவை மிகுந்ததாகவும் உங்களுக்கு கொடுக்குது. இயற்கை தாய் நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் பனைமரம். ஒரு பனைமரத்தை வச்சு ஒரு மனிதனுக்கு தேவையான வீட்டையும் கட்டலாம், ஒரு மனிதனுக்கு வாழ்வியலுக்கு தேவையான பணத்தையும் சம்பாதிக்கலாம். ஒரு பனைமரத்தை நீங்கள் அழிவில் இருந்து காப்பாற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ஒரு தலைமுறையை காப்பாற்றுறீங்கன்னு அர்த்தம்.